இன்றைய மன்னா லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். லூக்கா பனிரெண்டு ஏழு. உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாதிருங்கள். ஏனென்றால் உங்கள் தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தமானவர்களாய் இருக்கிறீர்கள். இன்னைக்கு கர்த்தர் உங்களை விசேஷித்தமானவர்களாய் பார்க்கிறார். உங்க தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார். சின்ன காரியத்தை குறித்து கூட அக்கறை உள்ள தேவன். அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. கர்த்தருடைய பார்வையில நீங்க கனமடைவீங்க. ஏனென்றால் கர்த்தர் உங்களை விசேஷித்தமானவர்களாய் பார்க்கிறார். நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, என்னால என்ன நன்மை இருக்கு, நான் யாருக்கும் உதவியா இல்லை, யாருக்கும் நான் நன்மையா இல்லை, ஆசீர்வாதமா இல்லை நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை விசேஷித்தமானவங்களாய் பார்க்கிறார். கர்த்தருடைய கரு கரத்துல விலையேற பெற்ற கருவியா நீங்க இருப்பீங்க, விலையேற பெற்ற பாத்திரமா இருப்பீங்க. உங்களை குறித்து அக்கறை உள்ள தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லா சோர்வான எண்ணங்களையும் உம்முடைய பிள்ளைகளுடைய சிந்தையை விட்டு அகற்றும், இருதயத்தை விட்டு அகற்றும். உற்சாகமான ஆவி அவங்களை தாங்கட்டும். பலப்படுத்துகிற ஒரு கரம் உங்க மீது இறங்கி வரட்டும். அபிஷேகத்தின் வல்லமை உங்களை நிரப்பட்டும். நன்மையினாலும் கிருபையினால் அவர்களை முடிசூட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். அன்றே அவங்க ஒவ்வொருத்தரையும் விசேஷித்தமானவங்களா பாக்குறதுக்காக நன்றி, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாய் பாக்குறதுக்காக நன்றி. கர்த்தாவே, அவங்களுடைய சின்ன சின்ன காரியத்தை குறித்து கூட நீங்க அக்கறை உள்ள தேவன். அற்புதங்களை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.